ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்திங்கன்னா சூப்பராக டேஸ்ட்டாக இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. தக்காளி குருமா தான் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு 10 நிமிஷத்தில் பண்ணிடலாம். உங்களுக்கு என்ன குழம்பு வைக்கிறதுன்னு குழப்பமாக இருந்தால் கண்டிப்பாக இந்த குழம்பு ட்ரை பண்ணுங்கள். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தக்காளி குருமா பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுக்கலாங்க. இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாங்க. இதோட 1 இஞ்சி அளவுக்கு இஞ்சி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 4லேருந்து 5 பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா சீக்கிரமாக வதங்கி வர்றதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதோட அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கலாங்க. சோம்பு இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக சோம்பு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து எனக்கு அந்த வாசம் பிடிக்காதனால நான் வந்து ஜீரகம் சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதோட அரை கப் அளவுக்கு தேங்காய், ஒரு 6லேருந்து 7 முந்திரி சேர்த்துக்கலாம். குருமாவுக்கு பார்த்திங்கன்னா அந்த முந்திரி சேர்க்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நான் வந்து முந்திரி சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலா நீங்கள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இருந்தால் முந்திரி இருந்தால் சேர்த்துக்கோங்க. குருமா பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ வந்து குருமா தாளித்து விட்டுக்கலாம். அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கலாங்க. இதில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இதோட அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு 2 தக்காளி நான் வந்துட்டு கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து புளிப்பு வந்துட்டு எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் இன்னும் கூட 2 தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து புளிப்பு வந்து நாங்கள் கம்மியாக சாப்பிட்றதுனால நான் கம்மியாக சேர்த்துருக்கேன் தக்காளி. இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை. தக்காளி நல்லா சீக்கிரமாக வெந்து வர்றதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா மசிஞ்சு வரணும். இதோட வந்து நம்ம மசாலா சேர்த்து வதக்கும் போது சீக்கிரமாக நல்லா மசிஞ்சு வந்துடும். இதோட மஞ்சத்தூள் சேர்த்துட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதோட 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தொக்கு பதத்துக்கு வரணும். இந்த அளவுக்கு நல்லா தக்காளி வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் வெங்காயம் விழுது சேர்த்துக்கலாம். நல்லா அந்த மசாலாவோடய நல்லா தேங்காய் விழுதையும் நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் வந்து மிக்சி ஜார்லேயே தண்ணி ஊற்றி நல்லா அலசி சேர்த்துருக்கேன். ஒரு 1.5 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேங்க. கரெக்டாக இருக்கும் நமக்கு. இந்த டைமில் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. குருமா பார்த்திங்கன்னா நல்லா கொதிஞ்சிட்ருக்கு. ரொம்பவும் தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்பவும் கெட்டியாகவும் இல்லாமல் பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கணும். குருமா நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சுட சுட இட்லி தோசையோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த குருமா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.